புல்லட் பைக் ஆக்சசரிஸ் வாங்க மற்றும் பைக் விற்க புதுப்பேட்டை ஹாரிஸ் ரோட்டில் உள்ள Style N Ride கடைக்கு வாங்க. KalakkalcinemaVideos எல்லாருக்கும் வணக்கம். And back to back cinema news தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். கார் விபத்தில் மோசமாக படுகாயம் அடைஞ்சிருக்க நடிகை yashika aannand விபத்துக்கு அப்புறமா பார்த்தீங்கன்னா இப்போதான் வந்து இன்ஸ்டாகிராமில் தன்னோட உணர்வுகள் பற்றியும் உடல்நிலை பற்றியும் பதிவிட்டுட்டு வராங்க. அதில் அவங்க வெளியிட்டிருந்த உடல்நிலை குறித்த தகவல் பார்த்தீங்கன்னா பலருமே கலங்க வச்சிருந்தது அப்படின்னே சொல்லி ஆகணும். குறிப்பாக ஜூலை 25ஆம் தேதி நண்பர்களோட Yashika வந்த கார் விபத்துக்குள்ளானது. இதில் ஏராளமான எலும்பு முறிவுகளோட பார்த்தீங்கன்னா சென்னை மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டிருந்தாங்க Yashika. இப்படி Yashika வுக்கு பல ஆப்ரேஷன்கள் செய்யப்பட்டிருக்கு அப்படிங்கிற மாதிரி சொல்லப்படுது. இப்போதான் அவங்க சுய நினைவிற்கு திரும்பியிருக்காங்க. ஐசியூல இருந்து இப்போ சாதாரண வார்டுக்கு மாற்றப்பட்டிருக்காங்க. குறிப்பா Yashika வந்து தன்னோட ஃப்ரெண்ட் இறந்து போனதுக்கு தான் தான் காரணம் அப்படிங்கிற மாதிரி குற்ற உணர்ச்சியோட தெரிவிச்சிருந்தாங்க. அதுக்கு இங்க வந்து வனிதா என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னு பார்த்தோம்னா, விபத்து அப்படிங்கிறது யாருக்கு வேணாலும் நேரலாம், அதனாலதான் அதுக்கு விபத்து அப்படிங்கிற மாதிரி பெயர் வைக்கப்பட்டிருக்கு. பிறப்பு இறப்பு எல்லாமே ஏற்கனவே முடிவு செய்யப்பட்ட ஒண்ணு, அதை ஒருவரும் மாற்ற முடியாது அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. இது மட்டும் இல்லாம நீ பாதிக்கப்பட்ட இடத்துல இருக்கிற முதல்ல உன்னையே நீ திட்டிக் கொள்வதை நிறுத்தி கொள்ளணும். மத்தவங்க என்ன நினைக்கிறாங்க அப்படிங்கிறத பத்தி கவலைப்படவே கூடாது. இந்த கோரமான விபத்துல இருந்து நீ தப்பியதற்கும் ஒரு காரணம் இருக்கு அப்படிங்கிற மாதிரி தெரிவிச்சிருக்காங்க. கடவுள் கண்டிப்பா உன்னை ஆசீர்வதிப்பாரு அப்படிங்கிற மாதிரி அறிவுரையும் தெரிவிச்சிருக்காங்க. முக்கியமா தனது தோழியோட மறைவுக்கு தானே காரணம் அப்படிங்கிற குற்ற உணர்ச்சியில இருந்துட்டு வரும் Yashika வுக்கு வனிதாவோட இந்த பதிவு நிச்சயம் ஆறுதலா இருக்கும் அப்படிங்கிறதுல எந்தவித சந்தேகமும் இல்லாம.
புரட்சி தலைவர் அடுத்து எனக்கு தெரிஞ்சு புரட்சி கலைஞர் மட்டும்தான்.